Hi friends, இந்திய ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்காக விளையாடக்கூடிய krunal pandyaக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவதாக ஒரு ஆண்மகன் வந்து பிறந்திருக்காரு. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கங்க்ராச்சுலேஷன் சொல்லிடலாம். Many congratulation Krunal Pandya and family. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவருடைய செகண்ட் பா பாயை வந்து கிடைச்சிருக்கு. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்திய தரப்புலேருந்து எல்லா கிரிக்கெட் ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா krunal pandyaக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். krunal pandya பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேமிலியோட இப்போ டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் டீமுக்கு பேக் பண்ணி அவர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. krunal pandyaக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் இருக்குது. கூடவே கப் அடித்தா இவங்களுக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்எஸ்ஜி கப் அடிப்பாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.